ஹலோ மக்களே, இன்னைக்கு மகாநதி டிஆர்பி வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. வளைகாப்பு வாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மூணு புள்ளி நாலு ஒன்று அந்த மாதிரி வந்து எடுத்திருக்கிறாங்க மகாநதி. ஏற்கனவே வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆகியிருந்தாங்க. போன வாரமே நம்ம வந்து அதை பற்றி பேசியிருந்தோம். இந்த வாரமும் ஜாஸ்தி ஆகியிருக்காங்க. ஏன்னா இந்த வாரம் வந்து நல்ல ட்ராக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. வளைகாப்பு சம்மந்தமாக வந்து எல்லாருமே ஆர்வமாக வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிருஷ்ணா சம்மந்தமாக வந்து கொஞ்சம் சீன்ஸ்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது எதிர்பார்ப்பும் நிறைய இருந்தது இல்லையா. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஸ்கோர் தான் பண்ணியிருக்காங்க நம்மளோட மகாநதி அப்படிங்கிறதுல நல்ல ஒரு பயங்கரமான ஹாப்பியான ஒரு விஷயந்தாங்க. இந்த வீக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து தோணுது. ஏன்னா இந்த வீக்குமே வந்து உண்மையை கண்டுபிடிக்கிற வீக்காக வந்து வர்றதுனால அழகான ஒரு வாரமாக அமையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சூப்பரில் டிஆர்பி வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இதை தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஆறு முப்பதுக்கு வந்து இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி டிஆர்பி மகாநதி சீரியல் தவிர மற்ற எந்த சீரியலுமே வாங்கலை அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக அடித்து சொல்லலாம். அதுவே நமக்கு வந்து ரொம்ப ப்ரௌடான ஒரு மூமெண்ட்டு தான், சரிங்களா? எப்போவுமே வந்து நம்ம டைரக்டர் வந்து அதில் அவரை அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீக்காகவும் இந்த இடத்துல சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம்தாங்க.